ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து பார்த்தோம் அப்படின்னா திமுக, அமமுக போன்ற கட்சியிலிருந்து அதிமுகவில் EPS முன்னிலையில் முக்கியமான நிர்வாகிகள் வந்து இணைஞ்சிட்ருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி முதல்வர் ஸ்டாலின் வந்து திடீர்னு ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. இன்னொரு புறம் வந்து இவருக்கு எதிராக திமுக தோத்துச்சு அப்படின்னா உடனே வந்து பதவியை பறிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி எச்சரிக்கையும் வந்து விட்டுருக்காரு. ஜென்ரலாகவே தேர்தல் நேரம் அப்படின்னு வந்தாலே வந்து கூட்டணி சம்மந்தமாக அதிகமான சீட்டு கேட்டு பிரச்சனைகள்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகும். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு இப்போலேருந்து கூட்டணி கட்சிகள் வந்து குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பற்றியும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸே வந்து தடமே தெரியாத அளவுக்கு மொத்தமாக அடித்து தூக்கியிருக்காங்க பாஜக. இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கரூர் மாவட்டத்தில் தான் தோன்றி மலை பகுதியில் பார்த்தோம்னா திமுக முன்னாள் நகர செயலாளரான ரவி பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சியிலேருந்து திமுகலேருந்து விலகி இப்போ EPS முன்னிலையில் அதிமுகவில் தன்னை வந்து இணைச்சிக்கிட்டாரு. ரவி மட்டும் இல்லாமல் முன்னாள் நகர துணை செயலாளர் மகாதேவன், வடக்கு நகரம் முன்னாள் வர்த்தக அணி துணை அமைப்பாளர் பாலாஜி இவங்களும் பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து விலகி அதிமுக பொதுச் செயலாளரான EdappadiPalaniswami நேரில் வந்து சந்தித்து அதிமுகவில் தங்களை வந்து இணைச்சிக்கிட்டாங்க. இந்த மாதிரி கரூர் மாவட்டத்தில் இவங்கெல்லாம் ஒரு உள்ளாட்சி அளவில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் அதிமுக பக்கம் வந்ததுனால ஆல்ரெடி இருந்த அந்த ஒரு கொங்கு மண்டலம் அப்படின்னாலே நமக்கு வந்து அதிமுக தான், அந்த ஒரு பவரை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி EPS பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பயங்கரமாக உற்சாகமாயிருக்காரு. இந்த உற்சாகத்துக்கு காரணம் வந்து இது மட்டும் வந்து கிடையாது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தோன்னா அமமுகவில் இருந்தும் சில பேர் வந்து அதிமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. சிவா அவர்கள் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அமமுகவில் வந்து ஒன்றிய செயலாளராக செயல்பட்டு வந்தவர். இவர் வந்து CV Shanmugam தலைமையில் வந்து தன்னை அதிமுகவில் வந்து தாய் கழகத்தில் வந்து இணைச்சிருக்காரு. அதே மாதிரி இவரை சார்ந்தவங்க, இவர் ஆதரிக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து இணைஞ்சிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரான கமலஹாசனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி இவங்க வந்து கமல் வீட்டுக்கு போயிட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. திடீர் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. கமலஹாசனினுடைய பிறந்த நாள் அதுவுமா முதல்வர் ஸ்டாலின் வந்து சமூக வலைதளங்களில் வந்து என்ன வெளியிட்டிருக்காரு அப்படின்னா, பன்முக திறமையோடு தமிழ் திரையுலகத்தை உலக தரத்துக்கு கொண்டு போன தீராத கலைதாகமும் தனியாத நாட்டுப்பற்றும் கொண்டவர், என் மீது அளவற்ற அன்பும் தோழமை பாராட்டும் கலைஞானி கமலஹாசனுக்கு அன்பு நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருக்காரு. மக்கள் நீதி மைய தலைவருமான கமலஹாசன் வந்து இது சம்பந்தமாக இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய அழைப்பை ஏற்று என்னுடைய இல்லத்துக்கு வருகை தந்து என்னையும் என் மூத்த சகோதரரான சாருஹாசன் அவர்களையும் பெருமைப்படுத்திய மாண்புமிகு தமிழக முதல்வர் என்னுடைய அன்புக்குரிய நண்பர் ஸ்டாலின் மற்றும் திருமதி துர்கா ஸ்டாலின் தம்பதியினருக்கு நன்றி. மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் என் அன்புக்குரிய இளவல் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் திருமதி கிருத்திகா உதயநிதி தம்பதியினருக்கும் என்னுடைய அன்புக்குரிய நண்பர் திரு சபரீசன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பொதுவாக வந்து அப்பாவோட நண்பர்களோட பிள்ளைகள் வந்து நெருக்கம் காட்ட மாட்டாங்க, மரியாதையோட வந்து சின்ன விலகல் வந்து இருக்கும். ஆனால் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் உடனான என்னுடைய உறவு 3 தலைமுறையை தாண்டி நெருக்கம் வந்து இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே தான் வந்து போகுது அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் மற்றும் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிற மாதிரி கமலஹாசனும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. அடுத்த அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா வரப்போகிற 2026 தேர்தலை முன்னிட்டு MKStalin அவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வந்து மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா திமுக நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு. ஒரு ஒரு மாவட்டத்திலையும் கட்சி செயல்பாடு, வாக்காளர் பட்டியல் திருத்த பணி, தேர்தல் கள தயாரிப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நேரடியாக வந்து ஆய்வு பண்ணி வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்ட திமுக நிர்வாகிகளோட முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஆலோசனை நடத்தினார். அந்த சந்திப்பில் மாவட்டத்தினுடைய முக்கிய தொகுதிகளில் வந்து கட்சி நிலவரம், வாக்காளர் பதிவு பணி, எதிர்கட்சியினுடைய தலைவர்கள் யார் யாரெல்லாம் வந்து கேண்டிடேட்டாக வரப்போகிறாங்க, இதை பற்றிலாம் வந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி SIR அப்படின்னு சொல்லப்படுற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பணிகளில் ஏற்பட்ட குழப்பத்தினால வந்து சில வாக்காளர்கள் வந்து பட்டியலிருந்து நீக்கப்பட வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் ஒவ்வொரு திமுக நிர்வாகியும் வாக்காளர் விவரங்களை வந்து துல்லியமாக சேகரித்து யாரும் வந்து வாக்குரிமையை வந்து இழக்காதபடி நீங்கள் தான் வந்து கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சரான KP Munusamy போட்டியிடக்கூடிய ஒரு தொகுதி அப்படிங்கிறது திமுகவுக்கு கடுமையான சவால் நிறைந்த ஒன்றா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து அந்த தொகுதியை நம்ம வந்து இந்த முறை எதிர்கட்சிக்கு வந்து விட்டுறக்கூடாது. அந்த தொகுதியில் வந்து திமுக வந்து வெற்றி பெறலை அப்படின்னா கட்சியினுடைய மரியாதை, மாவட்டத்தினுடைய நம்பிக்கை இதெல்லாம் வந்து டோட்டலாக வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி எச்சரிச்சிருக்காரு. கூடவே பார்த்தோன்னா ஓசூர், தளி, வெப்பனஹள்ளி இந்த மாதிரி முக்கியமான தொகுதிகளில் வந்து திமுக ஜெயிக்கலை அப்படின்னா அந்த மாவட்ட செயலாளருடைய பதவியை வந்து உடனே நான் வந்து தூக்கிடுவேன், வேற ஆளை வந்து நியமிச்சிருவேன். அதனால் வந்து ஒருமைப்பாட்டோடு நீங்கள் வந்து செயல்படணும். எதிர்கட்சிகளுக்கு எதிராக திமுக வந்து வலுவாக வந்து பதில் கொடுக்கணும். தேர்தல் வெற்றி அப்படிங்கிறது பதவிக்காக மட்டும் கிடையாது, மக்களோட நம்பிக்கைக்காக. அதனால் வந்து அதை வந்து அந்த பொறுப்பை வந்து உணர்ந்து கட்சி நிர்வாகிகள் மக்கள் மத்தியில் நேரடியாக வந்து செயல்படணும், நமக்கு வந்து வெற்றியை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் வந்து பேசியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து ஸ்டாலின் வந்து சீட்டு ஒதுக்குறாரோ இல்லையோ, அவருடைய கூட்டணி கட்சிகள்லேருந்து முக்கியமான தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முறை எங்களுக்கு வந்து டபுள் டிஜிட்டில் ஸ்டாலின் வந்து கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து இளைஞரணி மாநில செயலாளரான சங்கத்தமிழன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக கூட்டணியில் இந்த முறை எங்களுக்கு வந்து இரட்டை இலக்கத்தில் வந்து சீட்டு ஒதுக்கிறதுக்கு முதல்வர் வந்து தயாராக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 6 தொகுதி மட்டும்தான் திமுக தரப்புலேருந்து வந்து ஒதுக்குனாங்க. இப்போ இது சம்பந்தமாக சங்கத்தமிழன் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து காங்கிரஸை விட பலமான ஒரு கட்சியாக இருக்கோம், இருந்தாலுமே எங்களுக்கு வந்து 6 தொகுதிகள் மட்டும்தான் கடந்த தேர்தலில் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு விபத்து மாதிரி தான். 25 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து எங்களுக்கு கலைஞர் கருணாநிதி 10 தொகுதிகளை வந்து ஒதுக்கியிருந்தார். அப்படி இருக்கிறப்ப எங்களை வந்து இப்போ வந்து 6 தொகுதி கொடுத்து ஓரங்கட்டுறது அப்படிங்கிறது ஏற்புடையது வந்து கிடையாது. ஜெயலலிதா கூட நாங்கள் வந்து கூட்டணியில் இருந்தப்பயுமே 10 தொகுதிகளை எங்களுக்கு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதனால் வந்து இந்த முறை 12 தொகுதிகளை நாங்கள் வந்து எதிர்பார்க்கிறோம். நிச்சயமாக அது கொடுப்பதற்கு முதல்வர் ஸ்டாலினும் வந்து தயாராக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வந்து கூடுதல் தொகுதி கேட்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இன்னொரு புறம் வந்து கட்சியை திருமாவளவன் வந்து வலுப்படுத்தி வந்துட்டு இருக்காரு. முன்னதாக பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் 88 அப்படின்னு இருந்த மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணிக்கை இப்போ வந்து ஒரு 3 இலக்கமாக வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற மாதிரி 234 மாவட்ட செயலாளர்களை நியமிக்க திருமாவளவன் வந்து திட்டமிட்டிருக்காரு. இதன் மூலமாக வந்து வட மாவட்டத்தில் மட்டும் கிடையாம தென் மாவட்டத்திலையும் கட்சியை வந்து வளர்க்கறதுக்காக அவங்க வந்து திட்டமிட்டிருக்காங்க. கூடவே வந்து திமுக கிட்ட இரட்டை இலக்கத்தில் தொகுதி வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிமாண்டையும் வந்து முன்வைக்கிறாங்க. ஃபைனல் அப்டேட் பார்த்தோன்னா நம்ம மாநிலங்களை தாண்டி யூனியன் பிரதேசத்துலையுமே பாஜக வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்காங்க. காங்கிரஸ் வந்து இருந்த இடமே தெரியாத அளவுக்கு வந்து படுதோல்வியை வந்து சந்தித்து வந்துட்டுருக்காங்க. டையூ டாமன் மற்றும் தாத்ரா நாகர் ஹவேலி இது முழுக்க நடந்த உள்ளாட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வந்து அமோகமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அனைத்து முக்கிய உள்ளாட்சி அமைப்புகள்லையுமே அமோகமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதிகாரப்பூர்வ முடிவுப்படி பார்த்தோன்னா டாமன் மாவட்ட பஞ்சாயத்தில் 16 இடத்துல 15 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. நகராட்சி மன்றத்தில் 15ல் 14 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. 16 சர்பஞ்ச் பதவியில் 15 இடங்களை வந்து பாஜக வந்து ஜெயிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மொத்த ஆதிக்கத்தையுமே வந்து பாஜக வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு புறம் வந்து டையூ மாவட்டத்தில் அங்கேயுமே பெரிய ஒரு வெற்றி தான். அந்த மாவட்ட பஞ்சாயத்தில் இருந்த 8 இடங்களையுமே பாஜக வந்து ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து வந்து தாத்ரா நாகர் ஹவேலி மாவட்டத்தில் அங்கே அது வந்து ஆல்ரெடி பாஜகவினுடைய கோட்டையாக இருந்துச்சு. அங்கே வந்து 26 மாவட்ட பஞ்சாயத்தில் 24 இடத்துல பாஜக ஜெயிச்சிருக்காங்க. நகராட்சி மன்றத்தில் 15 இடத்துல 15லுமே பாஜக வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து வெற்றி பெற்ற நிர்வாகிகளுக்கு, பாஜக தொண்டர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்து அவருடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. கட்சியினுடைய வளர்ச்சி திட்டங்களோட மக்களுக்கு வந்து வலுவான தொடர்பு வந்து இருக்குது. இந்த முடிவு வந்து அதை தான் காட்டுது அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடி வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.